ஆன்மீக பெரியோர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று காணும் காணொளி அட்சய திதி 30/4/2025 புதன்கிழமை அட்சய திதி நாள். இந்த நாளில் செய்யும் வழிபாட்டுக்கும் தான தர்மங்களுக்கும் பல நன்மைகளை கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் செய்யப்படும் தானங்களும் முதலீடும் பல மடங்கு பெருகும் என்பது ஐதீகம். சுபகாரியங்கள் தொடங்குவதற்கு மிகவும் உகந்த நாளாகவும் சொல்லப்படுகிறது. அட்சய திதி வழிபாட்டின் பலன்கள். புண்ணியத்தை பெருக்குதல். அட்சய திதி நாளில் செய்யப்படும் தானங்களும் தர்மங்களும் உங்களது புண்ணியத்தை பல மடங்கு பெருக்கி நல்ல பலன்களை தரும் என்று சொல்லப்படுகிறது. செல்வம் பெருகும். அட்சய திதி நாளில் தங்கம் வாங்குவது, முதலீடு செய்வது செல்வம் பெருக்க வழிவகுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அட்சய திதி சுபகாரியங்களை தொடங்குவதற்கு மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. அட்சய திதி நாளில் அன்னதானம் செய்வதன் மூலம் 3 தலைமுறைக்கு உணவு பஞ்சம் வராமல் காக்கும் என்று சொல்லப்படுகிறது. மனம் உவர்ந்து ஏழைகளுக்கு செய்யும் தான தர்மங்கள் பல மடங்கு வளர்ந்து உங்களது புண்ணியத்தை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஓம் சக்தி பராசக்தி.